Welcome to Kamalas fantasy. இந்த பதிவில் நம்ம ஒரு முக்கியமான பதிவாக தாங்க பார்க்க போகிறோம். அது என்ன பதிவு அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா,
ஜனவரி 2024
மைத்ரேய முகூர்த்த நேரம் மற்றும் அதோட தேதி பற்றி தாங்க நம்ம விளக்கமாக இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் வர ஆல் என்ற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஆன்மீக பதிவு உடனுக்குடன் உங்கள் கைக்கு வருங்க. சரி, மைத்ரேய முகூர்த்தம் அப்படின்னா என்னன்றதை நான் இப்போ சுருக்கமாக உங்களுக்கு சொல்லிடுறேங்க. இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா மனுஷனாக பிறந்த ஒவ்வொருத்தருக்கும் நிறைய கடன் பிரச்சனை இருக்கதாங்க செய்து. தொழிற்கடன், கல்விக்கடன், நகைக்கடன், மருந்து செலவு கூட கடன் வாங்கி தாங்க செய்கிறாங்க. இந்த மாதிரி கடன் வாங்கும்போது அதை திருப்பி கொஞ்சம் கொஞ்சமாக அடைக்கத்தான் செய்கிறாங்க. இருந்தாலும் அந்த கடன் தொகையை முழுசாக அடைக்க முடியல அப்படின்னு நிறைய பேர் சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அதுக்கு ஒரு வழி தாங்க இந்த மைத்ரேய முகூர்த்தம் அப்படின்னு ஜோதிடத்தில் சொல்கிறாங்கங்க. மைத்ரேய இந்த முகூர்த்த நேரம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது என்ன மைத்ரேய முகூர்த்த நேரம்னு இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இப்போ நம்ம கடன் தொகையை சிறுக சிறுக ஒவ்வொரு மாதமாக நம்ம அடைக்கிறோம் இல்லைங்களா? அந்த அடைக்கிற நேரம் எந்த நேரம்னு நம்ம பார்க்குறதில்ல இல்லைங்களா? அப்படி இருக்கும்போது இந்த மைத்ரேய முகூர்த்த நேரத்தில் நீங்கள் அந்த நேரம் பயன்படுத்தி கடன் தொகையை அந்த நேரத்தில் நீங்கள் திருப்பி செலுத்திட்டு வந்தீங்கன்னா, அந்த நபர்கிட்ட திருப்பி செலுத்திட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த கடன் முழுவதும், எப்பேற்பட்ட கடன், தீராத கடன் இருந்தாலும் இந்த முழு கடனும் நீங்கள் அடைச்சிட்டு வெளியே வருவீங்க. அந்த மாதிரி தாங்க ஜோதிடத்தில் சொல்கிறாங்க. இந்த மாதிரி நிறைய பேர் அடைச்சி பலனும் அடைஞ்சிருக்காங்கங்க.
ஜனவரி 2024
மைத்ரேய முகூர்த்த நேரத்தையும் தேதியையும் இப்போ நம்ம பார்க்கலாங்க.
ஜனவரி 8, 2024 திங்கட்கிழமை அன்னைக்கு வருதுங்க. அந்த அன்னைக்கு நேரம் பார்த்திங்கன்னா அதிகாலை 2:49 மணிக்கு ஆரம்பித்து 5:01 நிமிடத்துக்கு முடியுதுங்க. ரெண்டாவது நாள் நேரம்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஜனவரி 18ஆம் தேதி 2024 வியாழக்கிழமை அன்னைக்கு வருதுங்க. அந்த அன்னைக்கு பகல் 11:41 நிமிடத்துக்கு ஆரம்பித்து 1:29 நிமிடத்துக்கு முடியுதுங்க. ஜனவரி 8ஆம் தேதியும் மறுபடியும் பார்த்திங்கன்னா ஜனவரி 18ஆம் தேதியும் மைத்ர முகூர்த்த நேரம் வருதுங்க.
இந்த ரெண்டு நேரமே மைத்ர முகூர்த்த நேரங்க. இந்த நேரத்தை மறக்காமல் ஞாபகம் வச்சுக்கோங்க, இல்லைன்னா குறித்து வச்சுக்கோங்க. இந்த நேரத்தில் என்ன பண்ணுறீங்கன்னா கடன் கொடுக்க வேண்டிய எடுத்து
பணத்தை ஒரு கவரில் போட்டுக்கோங்க. அந்த கவரில் போடும்போது கொஞ்சம் பச்சை கற்பூரமும் ஏலக்காய் 2 துண்டும் போட்டு அந்த கவருக்குள்ளே நீங்கள் கொடுக்க வேண்டிய கடன் தொகையையும் அதையும் அதில் வச்சு கவரை மடித்து எடுத்து வச்சுருங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு பிரிஞ்சியல் எடுத்துக்கோங்க. அதில் கடன் தீர வேண்டும்னு எழுதி அதையும் அந்த கவருக்குள்ளே வைங்க. இது ரொம்ப சூட்சமமான ஒரு முறைங்க. இந்த மாதிரி வச்சுட்டு நீங்கள் கடன் தொகையை அடைச்சிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் கடன் தொகை எல்லாமே தீருங்க. ஜனவரி மாத மைத்ர முகூர்த்த நேரம் ரெண்டே ரெண்டு நாள் தாங்க, ரெண்டே ரெண்டு நேரம் தான் இருக்குது. தவற விட்டுறாதீங்க. இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் உற்றார் உறவினருக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. அடுத்து ஒரு நல்ல ஆன்மீக பதிவோடு உங்களை சந்திக்க வரேன்.